இன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் ஆனது அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் முன்னேற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளதாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSS Ramachandran அவர்கள் தெரிவித்துள்ளார். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாகை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல மயிலாடுதுறை மாவட்டங்களில் 3 நாட்களுக்கு கனமழை வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று நாகை மாவட்டத்துக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிக்கப்படும் என அறிவித்துள்ளார். அதாவது இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெறவுள்ள தேர்வுகள் ஒத்திவைப்பதாக திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. அதே போல சென்னையில் இன்று அதிகாலை முதல் மிக கனமழை ஒரு சில இடங்களில் பெய்து வருவதால், மேலும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் விடுமுறை அறிவிப்புகள் மாவட்டங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விடுமுறை Live update உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ அதை நீங்கள் Click பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் எங்கெல்லாம் மழை பெய்யுது, யாருக்கெல்லாம் லீவ் வேணும்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.